அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயர் கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். ஸலவாத்தும் சலாமும் சத்திய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்பழுக்கற்ற முறையில் பின்பற்றிய நல்லவர்கள் என்னும் நம்மவர்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. பெரியார்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை தாய்மார்களே, புனிதமிக்க இந்த வருடத்தினுடைய ரமலானின் பத்தாவது சஹருடைய இரவிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் தஆலா தொடராக ரமலானின் எல்லா நாட்களையும் நன்மைகளால் நிறையக்கூடிய நாட்களாக ஆக்கித்தர வேண்டும் என்று துவா செய்து, பெரியார்களே, அருமை தாய்மார்களே, நோன்பு இருக்கக்கூடிய காலத்திலே நம்முடைய புலன்களை அடக்கி ஆள வேண்டும் என்பதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். சாதாரண காலத்திலும் கூட செய்யக்கூடாத காரியங்கள் என்று எதெல்லாம் இருக்கிறதோ ரமலான் மாதத்திலே அது நூறு மடங்கு அதிகமாக பேணப்பட வேண்டும். குறிப்பாக நாவால் செய்யக்கூடிய கெடுதல்கள் எத்தனை எத்தனை இருக்கிறதோ அத்தனை அத்தனையையும் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். நாக்கு செய்யக்கூடிய காரியங்களிலேயே ஆக கேவலமான காரியம் ஒன்று இருக்கிறது. இல்லாத ஒன்றை இருப்பதாக இட்டு கட்டுவது. இது அருவருக்கத்தக்கது மாத்திரமல்ல, யார் இட்டு கட்டுகிறார்களோ அவர்களே விரும்பாத காரியமாகவும் அது இருக்கும். அடுத்தவர்கள் விஷயத்திலே மிக லேசாக இட்டு கட்டி விடுகிறார்கள். ஆனால் அது தன்னை பாதிக்கிற போது எவ்வளவு பெரிய கொடூரமான விஷயம் என்பதை உணர்வதில்லை. இந்த இட்டு கட்டுகிற விஷயத்திலே நபிமார்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நபிமார்கள் இந்த உலகத்திலே நன்மைகளை சொன்ன போது அது சில பேரை பாதித்த போது அந்த பாதித்த நபர்கள் நேரடியாக நின்று எதிர்க்க முடியாத போது இந்த நபிமார்கள் மீது இட்டு கட்டுவதன் மூலமாக சில நாட்கள் அவர்களை நிம்மதி இல்லாமல் அலைய வைத்திருக்கிறார்கள். சாதாரண மனிதன் இட்டு கட்டப்பட்டு விட்டால் வாழ்நாள் முழுக்க அதை நினைத்து நொந்து போவான். ஆனால் நபிமார்கள் திட மனம் உள்ளவர்கள் என்கிற காரணத்தினால் உடனடியாக அதை எதிர்த்து அதை இல்லாமல் ஆக்கி இருக்கிறார்கள் என்பதை சரித்திரம் நமக்கு உணர்த்துகிறது. ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்திலே நன்மைகளை சொன்னார்கள். அவர்களுக்கான ஒரு எதிரி நமக்கெல்லாம் தெரியும், ஃபிர்அவுன் என்று சொல்லப்பட்டவன். இன்னொரு எதிரி முஸ்லீமாகவே இருந்து ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தொல்லைகளை கொடுத்து கொண்டிருந்தவன். காரூன் என்ற பெயரோடு மிக பெரும் செல்வந்தனாக இருந்தவன். அவனுடைய செல்வத்தினுடைய சாவிகளை சுமப்பதற்கு எழுபது ஒட்டகங்களுக்கு மேல் வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஏராளமான சொத்துக்களை உடையவன். அப்படிப்பட்டவன் இந்த உலகத்தின் மிக பெரும் செல்வந்தன் என்று தன்னை காட்டிக்கொண்டு அகங்காரம் பிடித்து அலைந்த போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அதற்கான ஏழை வரி ஜக்காத்தை செலுத்துமாறு அல்லாஹுவின் கட்டளையை அவனுக்கு சொன்னார்கள். அவனுக்கு கோபம் வந்தது. நான் சம்பாதித்ததிலே எதற்காக அல்லாஹ் வரி கேட்க வேண்டும்? நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது இல்லையா? என் வருமானத்துக்கு வரி கொடுக்கணும்னு சொல்றதுக்கு இவர் யார் என்பதை போன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாற்பதிலே ஒரு பங்கை கொடுக்க சொன்னார்கள். அது எனக்கு முடியாதுன்னு சொல்லிட்டான். சரி, ஆயிரத்திலே ஒரு பங்கையாவது கொடு என்றார்கள். அதற்கும் கணக்கு போட்டு பார்த்தால் ஒரு மலை அளவிற்கு வருகிறது. அவனுடைய சொத்துக்களிலே ஒரு மலை அளவிற்கு ஆயிரத்தில் ஒரு பங்கு வருகிறது. எனவே அவன் யோசனை செய்து என்னுடைய முடிவை இன்னும் கொஞ்ச நாளில் சொல்கிறேன் என்று அவரிடத்திலே சொல்லிவிட்டு தனியாக அமர்ந்து சிந்தித்தான். என்ன செய்யறது? எதையாவது செஞ்சு இவர் வாயை அடைக்கணும், இல்லைன்னா கேட்டுக்கிட்டே இருப்பார். செல்வம் கூட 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 வில்லத்தனம் கூடிவிடுகிறது. எனவே அவன் வில்லத்தனமாக சிந்திக்க ஆரம்பித்தான். கடைசியாக ஒரு விபச்சாரியை பிடித்தான். அந்த விபச்சாரிக்கு ஒரு பொற்காசு பையை கொடுத்தான். நீ செய்ய வேண்டியது வேற ஒண்ணும் இல்லை, மூசா என்னைக்காவது ஒரு நாள் விபச்சாரத்தை பற்றி பேசுவார். அப்படி பேசுகிற நேரத்திலே நீ அவருக்கு முன்னால் போய் நின்று நான் உன்னால் கெடுக்கப்பட்டவன், என்னால் கெடுக்கப்பட்டவள் என்று சொல்லிவிடு என்று சொல்லி காசு கொடுத்தான். அந்த பெண் சமயம் பார்த்து கொண்டிருந்தார். மூசா அலைஹிஸ்ஸலாம் பொதுமக்களுக்கான கூட்டத்திலே தவறு செய்வதை பற்றி பேசிக் கொண்டிருந்த போது, திருமணமானவர்கள் விபச்சாரம் செய்தால் அவர்களை கல்லால் எறிந்து கொள்ள வேண்டும், திருமணமாகாதவர்கள் அப்படி செய்தால் அவர்களுக்கு நூறு கசையடிகள் கொடுக்க வேண்டும் என்கிற சட்டத்தை சொன்னார்கள். உடனே காரூன் எழுந்தான்.
இது எங்களுக்கு மட்டுமா அல்லது உங்களுக்கும் தானான்னு கேட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், நபிமார்கள் சாதாரணமானவர்கள் என்பது குற்றத்திலே வேறுபாடு கிடையாது. சொல்லப்போனால் பொதுமக்களை விட நபிமார்களுக்குத்தான் அதிக தண்டனை என்று சொன்னார்கள். விஐபிக்களாக இருப்பவர்கள் தங்களுடைய கடமைகளில் தவறுகிற போது இரட்டை தண்டனை கொடுக்கப்பட வேண்டுமே தவிர அவர்களுக்கு சலுகை கிடையாது என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். எனவே காரூன் சொன்னான், இந்த பெண் ஏதோ சொல்ல நினைக்கிறாள் என்று சொல்லி அந்த பொண்ணை கையை காட்டினான். அந்த பெண் எழுந்தாள். எழுந்து அவள், உங்களால் நான் கெடுக்கப்பட்டேன் என்று சொன்னாள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கோபம் உச்சத்தை அடைந்தது. தன்னைத்தானே மிகுந்த நம்பிக்கையோடு நூறு சதவிகிதம் நம்பிக்கொண்டிருந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பெண்ணை பார்த்த பார்வையிலே அவள் சுட்டெரிந்து செத்து போய் விடுவாள் போல் இருந்தது. எனவே கை காலெல்லாம் நடுங்க அவள் சொன்ன வார்த்தைகள், இந்த காரூன் தான் எனக்கு காசு கொடுத்து உங்களை இப்படி சொல்ல சொன்னான் என்கிற வார்த்தைகளை சொல்லிவிட்டாள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே பதுவா செய்தார்கள், யா அல்லாஹ், இனிமேலும் இவனை விட்டு வைத்தால் இந்த சமுதாயத்தையே நாசமாக்கி விடுவான். நபியின் மீதே அவதூறு சொல்ல துணிந்தவன், இட்டுக்கட்ட துணிந்தவன் நாளைக்கு யார் மீதும் என்ன வேண்டுமானாலும் செய்ய தயாராகி விடுவான். எனவே இவனையும் இவன் கூட்டத்தாரையும் சுத்தமாக அழித்து விடு என்று சொல்லி அல்லாஹ்விடத்திலே பதுவா செய்துவிட்டு, யார் யாரெல்லாம் காரூனை பெரிய மனிதன் என்று நம்புகிறீர்களோ அவர்களெல்லாம் அவன் பக்கத்திலே போய் நிற்கலாம், உங்களுக்கு தைரியம் இருந்தால் என்று சொன்னார்கள். அவர்களுடைய பேச்சை கேட்டு சில பேர்கள் காரூன் பக்கத்திலே போய் நின்றார்கள். காரூனோடு சேர்த்து பூமி அவர்களை விழுங்க ஆரம்பித்தது. காரூன் சொன்னான், மூசாவே, இப்போதாவது உமக்கு ஆசை அடங்கிவிட்டதா? என்னுடைய சொத்துக்களை எல்லாம் நீர் ஒருத்தரே அனுபவிக்கணும்னு சொல்லித்தானே இது மாதிரி தில்லுமுள்ளு வேலைகளை எல்லாம் செய்கிறீர் என்று அந்த நேரத்திலும் ஏகத்தாளமாக கேட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவனுடைய சொத்துக்களை எல்லாம் கொண்டு வரச் செய்து அவனோடு சேர்த்து அல்லாஹுவின் உதவி கொண்டு அமிழ்த்தினார்கள் என்பதை வரலாறு பதிவு செய்திருக்கிறது. இட்டு கட்டுவதென்பது அவ்வளவு கொடுமையான செயல். யார் மீது இட்டு கட்டப்படுகிறதோ அவர்கள் எவ்வளவு மனவேதனை அடைவார்கள் என்பதை மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மனவேதனை குர்ஆனிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மாதிரியே ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது போட்டியாக எதையாவது செய்து அவரை மிஞ்சிவிட வேண்டும் என்று நினைத்த நயவஞ்சகர்கள் எதுவுமே முடியாமல் நின்ற போதுதான் ஒரு சம்பவம் அவர்களுடைய கைகளுக்கு கிடைத்தது. ஒரு போர்க்களத்திலிருந்து திரும்பி வருகிற போது எல்லாரும் புறப்படுகிற நிலையிலே ஹஜ்ரத் ஆயிஷா அம்மையார் தான் ஒதுங்குவதற்காக சென்ற இடத்திலே நாம் மாலையை விட்டுவிட்டு வந்ததை கவனிக்கிறார்கள். எனவே கழுத்தை தடவி பார்த்த அவர்கள் அந்த மாலையை தேடுவதற்காக இறங்கி சென்றார்கள். அவர்கள் தேடிவிட்டு வருவதற்குள்ளாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார்கள். கொஞ்ச நேரத்திற்கு பிறகு அவர்கள் வந்த போது யாருமே இல்லை. எனவே பயந்து நடுங்கியவர்களாக ஒரு இடத்திலே ஒடுங்கி போய் உட்கார்ந்திருந்தார்கள். சஃப்வான் இப்னு முஅத்தல் என்று ஒரு சஹாபி, அவங்களுக்கு வேலை என்னன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை, ரசூலுல்லாஹ் எந்த இடத்திலெல்லாம் தங்கிவிட்டு செல்லுகிறார்களோ அவர்கள் சென்ற இடத்திலே அதற்கு பிறகு வந்து அந்த இடத்தை சுத்தமாக ஏதாவது விட்டு போயிருந்தால் எடுத்து கொண்டு போய் கொடுக்க வேண்டும் என்பது அவர்களுக்கு இடப்பட்ட கட்டளை. எனவே ஏதாவது மிச்சம் இருக்கிறதா என்று பார்ப்பதற்காக தன்னுடைய ஒட்டகத்தோடு வந்தார்கள். அங்கே ஒரு பெண் ஒடுங்கி போய் உட்கார்ந்திருக்கிறார். நீங்கள் யார் என்று கேட்டபோது ஆயிஷா அம்மா பதிலே சொல்லவில்லை. ஆனால் அடையாளம் கண்டு கொண்ட அவர் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லி, நான் ஒரு ஓரமாக ஒதுங்கிக் கொள்கிறேன், நீங்கள் என்னுடைய ஒட்டகத்தின் மீது ஏறி உட்காருங்கள், நான் உங்களை அழைத்து செல்லுகிறேன் என்று மரியாதையாக ஒதுங்கி போனார். ஹஜ்ரத் ஆயிஷா அம்மா அந்த ஒட்டகத்தின் மீது ஏறி உட்கார்ந்தார்கள். ஒட்டகத்தின் மூக்கணாங்கயிற்றை பிடித்து கொண்டு நடந்தே மதீனா வந்து சேர்ந்தார். ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா அம்மாவை காணவில்லை என்பதை அவர் மதீனாவிற்கு வந்த பிறகுதான் தெரிந்தார்கள். இது ஊரிலே தீயாக பரவியது. ஆயிஷா அம்மா தனியாக இன்னொரு சஹாபியோடு வந்தது அரசல் புரசலாக பேசப்பட்டது. சில பேர் சொன்னார்கள் என்னமோ நடந்திருக்கும் என்றார்கள். அந்த சில பேர்கள் முழுக்க முழுக்க நயவஞ்சகர்களாகவே இருந்தார்கள். அதை கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணினார்கள். கடைசியாக ஹஜ்ரத் ஆயிஷா அம்மையார் தவறு இழைத்து விட்டார் என்பதை போன்று நாக்கிலே நரம்பில்லாமல் பேசினார்கள். அது கொஞ்சம் கொஞ்சமாக உருவெடுத்த போது சஹாபாக்களில் ஒன்றிரண்டு பேர்கள் கூட ஒருவேளை எப்படி இருந்தாலும் இருக்கலாம் என்பதை போன்று பேசிய போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடைந்த மனவேதனை கொஞ்ச நெஞ்சம் அல்ல. கடைசியாக அல்லாஹு தாலா ஆயத்தை இறக்கினான். இன்னல்லதீன ஜாஉ பில் இஃப்கி உஸ்பத்தும் மின்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியின் மீது இட்டுக்கட்டியவர்கள் என்று தொடங்கிய அந்த ஆயத்து ஹஜ்ரத் ஆயிஷா அம்மையார் பரிசுத்தமானவர் என்று, இட்டுக்கட்டப்பட்டவர் என்றும், அந்த சஹாபி ஆக பரிசுத்தமானவர் என்றும் தூய்மையை கூறியது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்களிலே சில பேர்கள் யார் யாரெல்லாம் ஆயிஷா அம்மாவை பற்றி அவதூறு சொன்னார்களோ அவர்களை வெட்டி வீழ்த்தி விடட்டுமா என்று கேட்டபோது காலம் அவர்களை பழி வாங்கும் என்று சொன்னார்கள். கடைசியாக அந்த ஈனர்கள் எல்லாம் உலகத்திலேயே தலை குனிந்தவர்களாக தங்களுடைய வாழ்க்கையை முடித்துக் கொண்டார்கள் என்பதை சரித்திரம் பதிவு செய்திருக்கிறது. அடுத்தவர்களை பற்றி இட்டு கட்டுவது என்பது ரொம்ப ஈஸியானது. அதுவே தனக்கு வருகிற போது ஏற்படுகிற பாதிப்பை நிறைய பேர்கள் உணர்வதில்லை. எண்பதுகளிலே ஒரு எழுத்தாளர் சொன்னார், எனக்கு ஒரு நண்பர் இருந்தார். அந்த நண்பர் தரகராக இருந்தார். திருமணத்திலே அந்த காலத்திலே தரகர்களை தேடி பிடிப்பதென்பது அபூர்வமான காரியம். அவர் யாரையாவது பிடித்து விட்டாரேயானால் அந்த கல்யாணம் முடியணும்னு நினைப்பார். முடியாம போனாலோ அல்லது மாப்பிள்ளை வீட்டாரும் பெண் வீட்டாரும் நேரடியாக பேசிக் கொள்கிறார்கள், தன்னை விட்டு விடுவார்கள் என்று பயந்தால் உடனே ஒரு கடுதாசி எழுதுவார். மாப்பிள்ளை அவ்வளவு மோசமானவன் என்று பெண் வீட்டிற்கும், பெண் அவ்வளவு மோசமானவள் என்று மாப்பிள்ளை வீட்டிற்கும் கடிதம் எழுதி தன்னுடைய அரிப்பை தீர்த்து கொள்வான். அந்த கல்யாணம் நின்றுவிடும். இது அந்த தரகனுக்கு ஒரு பொழுதுபோக்காகவே இருந்தது. கடைசியாக ஒரு தடவை நான் அவரை சந்தித்த போது கடுமையான மனவேதனையிலே இருந்தார். அவரிடத்தில் கேட்டேன், நீங்களே சோகத்தில் இருக்கிறீர்களே, எத்தனையோ கல்யாணத்தை முடிச்சு வச்சிருக்கீங்களேன்னு கேட்டேன். அப்பதான் வாயை திறந்தார், நான் சில காரியங்களை என்னை அறியாமல் செய்திருக்கிறேன். என் மகளுக்கு நான் வரன் பார்த்த போதுதான் அது எனக்கே வந்து விடிந்தது. யாரோ என்னால் பாதிக்கப்பட்டவர்கள் என்னுடைய மாப்பிள்ளை வீட்டாருக்கு எழுதி போட்டு தொடராக என்னுடைய பிள்ளையின் திருமணம் தடைப்பட்டு கொண்டே வருகிறது. எனவே மனவேதனையில் இருக்கிறேன் என்று சொன்னால், இட்டு கட்டுகிறவர்கள் கொஞ்சம் கவனிக்க வேண்டும். யாராக இருந்தாலும் சரி, பின்னாளிலே அதனால் நாமே பாதிக்கப்படுவோம் என்பதை உணர்ந்தால் இது மாதிரி கேவலங்கள் நடக்காது. நோன்பு வைத்திருக்கிற காலத்தில் நாவை அடக்கி ஆளக்கூடிய நல்ல தன்மை எனக்கும் உங்களுக்கும் ஏற்பட வேண்டும் என்று துவா செய்கிற இப்போதைய சரியான நேரம்.